11 to 6 சந்து புள்ளி கடகன்னு புள்ளி வச்சிடலாமா? மூடிட்டாங்க. அவர் வந்து ரொம்ப கம்பீரமா இருப்பார். நாங்களும் நிக்கிறோம் நிக்கிறோம். என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க, இன்னைக்கு எங்களால் வர முடியல, நீங்க பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு நான் கொண்டு போன மாலையை வாங்கிட்டு பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ண.
உள்ள வச்சிருவீங்களா?
பிருந்தாவனத்தில் பூசணி பூ பூத்திருக்குங்க. பூசணி பூவை எடுத்து பிரபஞ்சத்திற்கு நன்றி. எல்லாத்தையும் எடுத்தாச்சு. சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு காலை வணக்கம்ங்க. நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா அதிகாலை 4:30. இன்னைக்கு வந்து நம்ம மார்கழி இரண்டாம் நாள் வந்து கோலம் போட போகிறோம். நீங்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தீங்க, ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு டாட்ஸ்லாம் மென்ஷன் பண்ணி போடுங்க, எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. அந்த மாதிரி தான் போட போகிறோம். வீடியோக்குள்ளே போதுமே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம கடகடன்னு நம்ம கலைவண்ணத்தை வந்து ஆரம்பிக்கலாம். வாங்க இப்போ 11 to 6 சந்து புள்ளி கடகன்னு புள்ளி வச்சிடலாமா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாங்க செப்பல் போட்டு போடாதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் செப்பல் போட்டு தான் போட மாட்டேன். ஆனால் இப்போ எனக்கு சைனஸ் இருக்கா, இங்கே பாருங்கள், காதில் கூட காட்டன் வச்சுருக்கேன். இந்த இடம்லாம் அப்படியே ஈரம், தண்ணி வந்து அப்படியே எனக்கு ஊறிச்சுன்னா ஒத்துக்காது. அதனால தான் செப்பல் போட்டு போடுறேன். என்ன சொல்கிறது, நம்ம சூழ்நிலை என்னன்னு நமக்கும் தெரியும் இல்லையா? ஒரு புள்ளி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன் கவுண்ட் பண்ணாமல், அதான் தடையை தளிச்சிட்டு இருக்கேன். இது வந்து என்னுடைய பழைய கோல நோட்டு. நம்ம வாசலுக்கு ஏற்ற மாதிரி 11 to 6 இந்த கோலம் தான் வந்து நம்ம போட போகிறோம். ஏன்னா நம்ம கலர் போடுவோம் இல்லையா, அது இருந்தால் டிஸ்டர்ப் ஆகும்னு சொல்லிட்டு அந்த கோடு போட்டோம் பார்த்தீங்களா, அதை வந்து அழிச்சிட்டேன். கலர் போட்டுட்டு நம்ம வந்து போடலாம். நம்ம வந்து கலர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு கோட் போடலாங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நான் அவசரப்பட்டு பார்த்தீங்கன்னா உள்ள கோடு போட்டேன், அதனால தான் அழிச்சிட்டேன். அப்பா செம குளிருங்க. ஸ்கார்ப் கட்டலன்னு கேட்டிருந்தீங்க இல்லையா, அதனால தான் காதில் வந்து பஞ்சு வச்சுக்கிட்டு வந்துட்டேன். எதுவுமே வந்து காற்றுலாம் உள்ளே போகாது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வேற, கோவிந்தருக்கு ரொம்ப விசேஷமான நாளுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா குசேலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இன்னைக்கு அருள் பாலிச்ச நாளாம். அதாவது வந்து ரொம்ப ஏழ்மையில இருந்து வசதி அடைஞ்ச நாளாம் இன்னைக்கு. முடிஞ்சா ஒரு அவல் கற்கண்டு வச்சு பூஜை பண்ணுங்க. நான் விடிய காலையே வச்சுட்டேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஈவினிங் கூட பூஜை பண்ணும்போது வந்து வைங்க. மாதங்களில் நான் மார்கழின்னு அழகாக சொல்லியிருப்பார் கோவிந்தர். அது மட்டும் இல்லை, கோலம் போடும்போதெல்லாம் எனக்கு ஒரு ஞாபகம் வரும்.
கார்கூந்தல் வடிவாக கண்ணன் வந்தான், அந்த வரி ரொம்ப அழகாக இருக்கும். அவர் வந்து நிறைய பிளெஸ்ஸிங் இருந்தால் தான் அதெல்லாம் வந்து அனுபவிக்க முடியும் போல். எனக்கு காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நினைவுகள்லாம் வருது. ஒவ்வொன்றா நான் ஷேர் பண்ணுறேன். கலர் வந்து கடகடன்னு போட வந்து ஆரம்பிச்சிட்டேங்க. அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு நான் கோவிந்தருடைய ஒரு லீலைகள் வந்து நான் சொல்கிறேன். நான் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு 6 மந்த் வரைக்கும் லென்த் வீடியோக்கு தான் மானிட்டேஷன் எனக்கு தெரியாது. ஷார்ட்ஸ்க்கு வந்து வாட்ச் ஹவர்ஸும் எடுத்தாச்சு, 4000 வாட்ச் ஹவர்ஸ் எடுக்கணும்னு சொல்லுவாங்க, ரூல்ஸ்லாம் இருக்குது அதில். அதெல்லாம் எடுத்துட்டுமே ஹாப்பியாக இருக்கும்போது தான் லாஸ்ட்டு 6 மந்த்தில் தான் தெரியுது அது வந்து எடுத்துக்க மாட்டாங்கன்னு. சரி என்ன பண்ணுறது, நம்ம லாஸ்ட் 6 மந்த்தில் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. எனக்கு வந்து ஒரு விஷயம் நம்ம பண்ணிட்டா அதில் வந்து பின்வாங்கக்கூடாதுன்னு நினைப்பேன். பண்ணாத வரைக்கும் ஓகே, பண்ண ஆரம்பிச்சு நம்ம அதை அதில் ஏதாச்சும் பண்ணணும் இல்லையா. அப்புறம் சரி ஓகே ஸ்டார்ட் பண்ணி தினம் ஒரு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிருந்தேன். அதாவது நர்சரிக்கு போவோம் இல்லையா செடி வாங்க. அப்போது ஒரு பெருமாள் கோவில் இருக்குது, அது கூட நான் வீடியோ போட்டிருக்கேன், ராஜகோபால சுவாமின்னு சொல்லிட்டு. அந்த கோவிலுக்கு வந்து போயிருந்தேங்க. அப்போ சும்மா வேண்டிட்டு வந்தேன், நான் வந்து இதை வந்து பண்ணிடணும், எப்படின்னா எடுத்துடணும், எடுத்துட்டா நான் வந்து ஒரு மாலை வாங்கிட்டு வந்து சாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாலையெல்லாம் வாங்கிட்டு கோவிலுக்கு போனேன். அதாவது எடுத்தாச்சு, வாட்ச் ஹவர்ஸ்லாம் எடுத்துட்டு மாலை வாங்கிட்டு கோவிலுக்கு போனால் மூலவரை வந்து மூடிட்டாங்க. அவர் வந்து ரொம்ப கம்பீரமாக இருப்பார், மூடிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி கோவிலுக்கு 11 மணி போல தான் போகணும். மாலையும் அவங்க வந்து வாங்கிக்கவே இல்லைங்க. முதல் மாலை வந்து யாரோ வந்து சாத்துவாங்களா, அவங்க வந்து சாத்துனதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த உபயதாரர் அன்னைக்கு ஏதோ விசேஷமான நாள் போல அவங்க வந்து சாத்துனதுக்கு அப்புறம் தான் வாங்குவேன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் நிற்கிறோம் நிற்கிறோம், வாங்கிக்கவே இல்லை. இவங்களும் நர்சரிக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு, வந்து வேற செகண்ட் ஷிஃப்ட்டுக்கு போகணும், வெயிட் பண்ணவும் முடியாது. பார்த்தா திடீர்னு ஒரு கால் வருதுங்க. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க, இன்னைக்கு எங்களால் வர முடியல, நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு. நான் கொண்டு போன மாலையை வாங்கிட்டு பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அன்னைக்கு என்னன்னா மூலவர் வந்து க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. அதுவும் இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, நான் பார்க்கவே முடியல. கும்பாபிஷேக வேலை நடந்துட்டு இருக்கனால க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ஐயர் கிட்ட கேட்ட, ரொம்ப வயசான ஐயர், ஓப்பன் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவர் என்ன நினச்சாரோ தெரியல, மாலையெல்லாம் போட்டு பூஜை பண்ணிட்டு ஒரு நிமிஷம் இங்கே பாருமா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு மூடிட்டாரு. கம்பீரமாக இருப்பார் அந்த கோவிந்தர். அந்த மாதிரி நிறைய அதிசயங்கள் இருக்குது. ஒவ்வொரு வீடியோவில் வந்து நான் அந்த மாதிரி அதிசயங்களை வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம கடகடன்னு வந்து கோலத்தை போட்டு முடிச்சிடலாங்க. சாதம் வந்து வடிச்சிட்டேங்க. நான் வந்து சாதம் வடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொத்தமல்லியும் புதினாவும் போட்டு தொக்கு பண்ணி வச்சுருக்கேன். நைட்டே பண்ணிட்டேன். ஏன்னா அது வந்து வெளியில் வச்சாலும் நல்லாயிருக்கும். ரெசிபி எடுத்திருக்கேன், ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன் நான் வந்து. ஏன்னா காலையில் இதெல்லாம் முடிச்சுட்டு நான் இன்னும் பூஜைலாம் பண்ணிவிட்டு ரெசிபி எடுக்க டைம் இருக்க மாட்டேங்குதா. அதனால நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் எது வெளியில் வச்சு பண்ணுறது நல்லாயிருக்குமோ அது பண்ணியிருக்கேன். நான் ஷார்ட்ஸில் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ போயிட்டு டிஃபன் பண்ணணுங்க. இப்போவும் ஒரு ரெசிபி எடுக்கணும். அதாவது வாழைத்தண்டு நம்ம வச்சு டிஃபன் சாம்பார் பண்ண போகிறோம். சூப்பராக பண்ணலாம். இதை கடகடன்னு முடிச்சுட்டா நான் வந்து ரெசிபி எடுத்துருவேன். லேட் ஆகிடுச்சுன்னா அப்படியே தான் பண்ணணும். பிரவீன் ப்ரோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். வெளியெல்லாம் பெருக்கி விட்டு தண்ணிலாம் வந்து ஊற்றி வச்சிருந்தார் பிரவீன் வந்து. அதனால கொஞ்சம் வேலை மிச்சம். நன்றி பிரவீன்.
நடுவில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து என் இஷ்டத்துக்கு இந்த மாதிரி வந்து மாற்றிக்கிட்டேங்க. ஓகே, இப்போ இதுக்கு வந்து நம்ம லைட்டாக வந்து கோட் பண்ணிடலாம். மேலே லைட்டாக கோலமாக வச்சு கோட்டிங் கொடுத்து கோலத்தை இன்னும் கொஞ்சம் பிரைட் ஆக்கிடலாம். அதுக்கு முன்னாடிலாம் நம்ம வாசல் ரொம்ப பெருசாக இருக்குங்க, அதுக்கேற்ற மாதிரி கோலம் போடுவோம். இப்போ வந்து 11 புள்ளியாக தேடி தேடி போட்டுட்ருக்கேன் அதுக்கேற்ற மாதிரி. ஏன்னா இதுக்கு மேலே போட்டாலும் நிறைய வண்டி போக ஆரம்பிச்சிடுச்சு, கலைஞ்சிரும். நேற்றுக்கெலாம் நல்லா மழைங்க கொட்டி தீத்துருச்சு மழை வந்து. கோலம் முடிச்சிட்டேன். இப்போ வந்து படிக்கட்டில் போட்டு நம்ம கடகன்னு உள்ளே போயிட்டு விளக்கேற்றிடலாம். கடகன்னு முடிச்சிடலாங்க, டைம் ஆகுது. லஞ்ச் பாக்ஸ் வேறு பண்ணணும் சரத்துக்கு, இன்றைக்கி அவனுக்கு எக்ஸாம் வேறு. உள்ளே வச்சிடுறீங்களா? அப்படியே எடுத்து வச்சிருங்க. முடியல, விளக்கேற்றிடலாமா? சரி விடு, நான் வந்து பார்க்குறேன். பகவதே வாசுதேவாய், ஓம் நமோ பகவதே வாசுதேவா லக்ஷ்மி நமக, ஓம் தீபலக்ஷ்மி. பிரபஞ்ச தேவதைகளே எல்லாருமே நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா 5:30 ஆகுது இதில். ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு 10-15 நிமிஷம் ஃபாஸ்ட்டுங்க, கடகடன்னு வந்து முடிச்சாச்சு. கோவிந்தருக்கும் ஆண்டாள் அன்னைக்கும் அபிஷேகம் பண்ண போகிறேன். சிம்பிள் அபிஷேகம், பால் மட்டும் ஊற்றி பண்ண போகிறேங்க டக்குன்னு. கோவிந்தா பார்க்கடல் வாசா கோவிந்தா பரமானந்தா கோவிந்தா ஆண்டாள் அன்னை தாய் ஓம் நமோ பகவதே வாசுதேவ் நமோ. அபிஷேகம் பண்ணிட்டேங்க. துளசி கிள்ளிட்டு வந்துடலாம். அந்த சைட் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா பூசணி பூ வந்து நேற்று பூத்திருந்தது. 6 மணி போல தான் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். இப்போ இருக்கான்னு பார்த்துட்டு துளசி எடுத்துட்டு வந்தேன். புத்தராண்ட தீபம் வச்சுட்டேன். அங்கே பாருங்க, இவன் காலையில் ஒரே அமக்கலம் பண்ணிட்டு இருக்காங்க. பிருந்தாவனத்தில் இருக்கோம் நம்ம. துளசி நிறைய இருக்கிறதுனால இது வந்து சின்ன பிருந்தாவனம். அங்கே பூசணி பூ இருக்க, பார்க்கலாம் வாங்க. மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா எனக்காக ஒரு பூசணி பூ பூத்துருக்குங்க. வாங்க, நேத்திக்கும் வச்சாச்சு, இன்னைக்கும் ஒரு பூ இருக்கு. இப்போ பாருங்க. ஆனால் இந்த இடத்தெல்லாம் பார்த்து வரணுங்க, பயமா இருக்கு. கடவுளே இறைவா. பாருங்க, சூப்பரா வந்து பூசணி பூவை எடுத்து விட்டேன். வாசல்ல வச்சிடலாம். பா, இறைவனுக்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. முருகா வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமோ நமக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
என்ன இங்க வா, இந்தா புச்சி விளையாட்டு காட்டுறான் அவன். கோவிந்தா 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 மாதவா கேசவா மதுசூதனா கோவிந்தா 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 கோவிந்தா.
ஃபோனுக்கு சேகவா?
சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஆண்டாள் திருப்பாசுரம் படிச்சுட்டு அப்படியே போயிட்டு கிச்சனில் வந்து நம்ம வேலையை பார்க்கலாம். கடகடன்னு படிச்சிடறேன். இன்னைக்கு டே 2 ரெண்டாவது பாடல் வந்து நான் படிக்க போகிறேன். நல்ல தாயி. காலையில் பார்த்தீங்கன்னா கோலம் போடுறதுக்கு முன்னாடி பிரவீனுக்கு நேத்ராக்கு டீ போட்டு கொடுத்துட்டேன். நான் குடிக்கவே இல்லை, எனக்கு இன்னும் டைம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாதம் வந்து வடிச்சிட்டேன், சுட சுட இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முட்டை வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான், முட்டை ஃப்ரை பண்ண போகிறேன். ஐயோ விழுந்துச்சு முட்டை, அதை எடுத்து வச்சுட்டேன். முட்டை வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். இது வந்து கொத்தமல்லியும் புதினாவும் போட்ட தொக்கு. ஷார்ட்ஸில் வந்து நான் ரெசிபி அப்லோட் பண்ணுறேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு போட்டு டிஃபன் சாம்பார் வைக்க போகிறேன். கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கட கட கடன்னு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். மணி வந்து 6 ஆக போகுது. 6:45க்குள்ளே நான் இதை முடிச்சிடணும். டிஃபன் இட்லி ஊற்றிட்டு சாம்பார் வச்சுட்டு முட்டை வரும். இது கொஞ்சம் ஈஸியாக கடகடன்னு முடிச்சிடலாம். அதுக்கு நடுவில் கொஞ்சம் டீ குடிச்சாதான் என் பாடி கொஞ்சம் வேலை பார்க்கும். டீயை குடிச்சிட்டு கடகடன்னு இறங்கிடலாம். கடகடன்னு பார்த்தீங்கன்னா 6:30 தாங்க ஆகுது. டிஃபன் லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். உங்களுக்கு ஷார்ட்ஸில் நான் வந்து ரெசிபி வந்து கட்டாயம் வந்து போடுறேங்க. என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்துக்கலாமா? கொத்தமல்லி சாதங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு புதினா கொத்தமல்லி சேர்த்து தொக்கா பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குது. அதுக்கு சைட் டிஷ் வந்து முட்டை வறுவல். கொஞ்சம் தொக்கு எனக்கு எடுத்து வச்சுருக்கேங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்காக எனக்காக. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு போட்டு சாம்பார் பண்ணியிருக்கேன். டிஃபன் சாம்பார் சூப்பராக இருக்கும். பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டு பொரியல்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்களே, இந்த மாதிரி கொடுத்தா வயிறில் இருக்க பூச்சி வயிறெல்லாம் வந்து க்ளீன் பண்ணும், சுத்தமாக வச்சுக்கோங்க இல்லையா, அதுக்காக. அதுக்கப்புறம் சாஃப்டான இட்லி. ஆல்ரெடி இந்த குழம்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க, மீன் குழம்பு. இன்னைக்கு மதியானம் லஞ்சுக்கு எங்களுக்கு சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். 2 நாளாக சூடு பண்ணி சூடு பண்ணி காப்பாற்றிட்டேன். இன்னைக்கு இதெல்லாம் தாங்க ஸ்பெஷல். அடுத்த பதிவில் பார்க்கலாம். வாங்க சாப்பிடலாம். Thank you.